கொண்டு செல்ல முடியும் தெரியுமா? இதுதான் வரலாறு, இதுதான் வரலாறு. எங்கேயோ தடம் புரண்டு போகணும்னு நாங்கள் பார்ப்போம் இல்லையா? அந்த தடம் புரட்சி வந்து இவ்வளவு காலம் இருந்தது. 9வது ஜனாதிபதி தெரிவு செய்து அவர்கிட்ட என்ன வாங்க போறீங்க? சுமந்திரன் சொல்ற மாதிரி சமஷ்டி கொடுக்கிறோம்னு சொன்னா நாங்க எங்களை முடிவை சொல்லுவோம். பண்டாரநாயக்கா, அனுரா இப்படி எல்லாம் இருக்கிற போது சமஷ்டி கொடுப்பானா? இவனுக்கு தெரியாதா? லோயர் கிடையாதா? இப்படியே காலா காலத்துக்கு சுமந்திரன் என்ற உடனே ஒரு பெரிய ஜம்மம் பிடிச்ச பெரிய ஒரு பிரம்மம் மாதிரி அவனுக்கு பின்னால் ஓடுற ஒரு கூட்டம் தமிழர் நானே முடியாது. அது சிவிக்கு சிவஞானம் வந்து நல்லவர், நல்லா யோசிப்பாருன்னு பார்த்தா அவரும் அவருடைய தான் நிற்கிறாரு. மாவை சேனாதிராஜா பொய்க்கு மேல பொய் சொல்றாரு.
என்ற அந்த எங்களுடைய விடுதலை கனல் எவ்வளவு வீரியமாக இருக்கின்றது என்பது இந்த வேளையிலே நாங்கள் இப்பொழுது எங்களுடைய எல்லோருடைய கருத்துக்களை நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. அவை என்னுடைய கருத்துக்களை வழங்குமாறு திரு விஜயராஜ் அவர்களை அழைக்கின்றேன்.
நாங்கள் அன்பாகவும் பணிவாகவும் தயவாகவும் கேட்டுக்கொள்கிற விஷயம் இதுவாகத்தான் இருக்குது. ஆகவே எங்களுக்காக அடையாளப்படுத்துகின்ற எங்களோட இந்த வேட்பாளரை நாங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். அதற்காக நாங்கள் அனைவரும் அர்ப்பணிப்போடு பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு யாரேனும் கருத்துக்கள் சொல்ல விரும்பினால் உங்களோட கருத்துக்களை சுருக்கமாக சொல்லலாம்.
வணக்கம். இப்பொழுது நாங்கள் மன்னார் மாவட்டத்திலே இன்று நாங்கள் நமக்காக நாம் அந்த தேர்தல் பிரச்சாரத்தை யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொலிகண்டியிலே ஆரம்பித்து யாழ் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம் ஊடாக இப்பொழுது நாங்கள் மன்னார் மாவட்டத்துக்கு வந்திருக்கின்றோம். இப்பொழுது மன்னார் மாவட்டத்திலே நாங்கள் அந்த தேர்தல் பிரச்சார பணிகளை மேற்கொண்டு சிலரை சந்தித்துவிட்டு இந்த ஊடக சந்திப்பில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இன்னும் எங்களுக்கு இருக்கின்ற பிரச்சார பணி இருக்கின்றது, குறைந்த நாட்கள் மாத்திரம்தான் இருக்கின்றது. ஏறக்குறைய 15-16 நாட்கள் மாத்திரம்தான் இருக்கின்றது. ஆகவே இந்த குறுகிய நேரத்திலே இந்த தேர்தல் பிரச்சார பணியை எல்லா இடங்களிலும் நான் வந்து செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை எதிர்பார்த்தால் அது வெற்றியடையாமல் இருக்கின்றது. அதன் காரணமாக 8 மாவட்டங்களிலும் பல்வேறுபட்ட தமிழ் தேசிய பற்றாளர்கள், அதைவிட எங்கள் பொது கட்டமைப்பில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், அவ்வாறு பலர் அந்த தேர்தல் பிரச்சார பணிகளை இப்பொழுது முன்னெடுத்து கொண்டு வருகின்றார்கள். அந்த விதத்திலே இப்பொழுது நாங்களும் இப்பொழுது இந்த தேர்தல் பிரச்சார பணியை தெளிவாகவும் சிறப்பாகவும் செய்ய வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றோம். ஏன் இந்த தேர்தலிலே ஒரு தமிழ் வேட்பாளர் போட்டியிட வேண்டும், ஒரு பொது வேட்பாளர் போட்டியிட வேண்டும் என்பதை நான் பல இடங்களிலே தெளிவாக கூறியிருக்கின்றேன். இப்பொழுது இன்னும் இருக்கின்ற விடயம், உங்களிடம் இருக்கின்ற சந்தேகங்கள் இப்பொழுது களையப்பட்டிருக்கலாம் அல்லது சந்தேகங்கள் கூட இருக்கலாம். இன்னும் குறுகிய காலத்திலே பல்வேறுபட்ட பிரச்சாரங்கள் இன்னும் தீவிரமாக பலர் முன்னெடுக்கலாம். பொது வேட்பாளருக்கு எதிரான பல மாறுபட்ட கருத்துக்களை கூட பலர் கூறுவதற்காக கூட வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே நீங்கள் இதில் ஒன்றை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த தேர்தலிலே போட்டியிடுவதன் நோக்கம் என்பது தெளிவாக தெரிகின்றது. நாங்கள் கடந்த காலங்களிலே ஏமாற்றத்தின் விளைவாக இன்னும் நாங்கள் ஏமாறுவதற்கு தயாரில்லை என்பதை காட்டுகின்ற ஒரு களமாக இந்த தேர்தலை மக்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரு தேவை, கடப்பாடு தமிழ் மக்கள், தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு இருக்கின்றது. தான் இந்த தேர்தலிலே நாங்கள் இதிலே போட்டியிடுகின்றோம். இதிலே வருகின்ற விடயம், வருகின்ற விடை என்பது இணைந்த வடகிழக்கில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகூடிய வாக்குகளை அளித்து கடந்த காலங்களிலே நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம் என்ற விடயத்தை காட்டுகின்ற போது நாங்கள் போராடிய ஓர் இனம் தொடர்ச்சியாக சுதந்திரம் அற்று இருக்கின்றோம் என்ற விடயத்தில் மூலமாக ஒரு தீர்வு எங்களுக்கு கிடைக்க வேண்டும். இணைந்த வடகிழக்கிலே ஒரு சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு பெறுவதற்காக சர்வதேசம் அழுத்தம் கொடுக்க வேண்டும். அயல்நாடாக இருக்கக்கூடிய எங்கள் பாரத நாடு அழுத்தம் கொடுக்க வேண்டும். இலங்கை அரசாங்கமும் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நோக்கத்தை அவர்கள் கையில் எடுத்து அந்த பொது கட்டமைப்பு 83 பொது கட்டமைப்பு உறுப்பினர்களும் தமிழ் தேசிய கட்சிகளும் சேர்ந்து மொத்தமாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்று உருவாக்கப்பட்டு அந்த தேர்தலிலே இப்பொழுது அந்த பிரச்சார பணி முன்னெடுத்து கொண்டு வருகின்றது. இந்த மக்கள் அதில் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இன்று நாளை மறுதினம் அஞ்சல் மூல வாக்கெடுப்பு இடம்பெற இருக்கின்றது. இந்த அஞ்சல் மூல வாக்கெடுப்புக்கு செல்கின்ற எமது அரசாங்க ஊழியர்கள், அதிபர்கள், ஆசிரியர்கள், திணைக்கள உத்தியோக சார்ந்தவர்கள் அனைவரும் இந்த நோக்கத்தை கருத்தில் கொண்டு இந்த நோக்கம் வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக நீங்கள் முதலாவதாக நீங்கள் அளிக்கப் போகின்றீர்கள் அந்த வாக்கு அனைத்தையும் எங்கள் தமிழ் பொது வேட்பாளராக இருக்கக்கூடிய சின்னம் சங்கு சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். என்னை பொறுத்த மட்டில் நான் வெறும் அடையாளம் மாத்திரமாகத்தான் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றோம். நீங்கள் இடுகின்ற வாக்கு உங்களுக்கான வாக்காகத்தான் நீங்கள் பார்க்க வேண்டுமே தவிர அது எனக்கான வாக்காகவோ அல்லது இந்த பொது கட்டமைப்பில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் நோக்கத்துக்கான வாக்காக இல்லை. தமிழன் தமிழனாக இருக்க வேண்டும். தமிழ் மக்கள் வடகிழக்கில் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். சிதறி கிடக்கின்ற எங்கள் தமிழ் தேசிய கட்டமைப்பை அல்லது தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றிணைந்து ஒரு குடையின் கீழ் கொண்டு வருவதற்கான ஒரு நோக்காக நீங்கள் பார்க்க வேண்டும். இன்னும் நாங்கள் சிதறி இருப்போமாக இருந்தால், பிரிந்திருப்போமாக இருந்தால் இன்னும் பலர் எங்களை எங்களை அவர்களே சிதறடித்துக் கொண்டிருப்பார்கள். ஆகவே இந்த நல்ல நோக்கத்துக்காக இந்த தேர்தலிலே நாங்கள் போட்டியிடுகின்றோம். யாரோ ஒரு ஜனாதிபதி நிச்சயமாக வெற்றி வருவார், அது யாராகவும் இருக்கலாம். வருகின்ற ஜனாதிபதியும் 9வதாக வருகின்ற ஜனாதிபதிக்கும் ஒரு பாடமாக இந்த தேர்தல் அமையும் என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவரும் இந்த பாடத்தை கற்றுக்கொண்டு இந்த ஜனாதிபதியாக பாரம் எடுத்த உடனே அவர் தமிழ் மக்களுக்காக தவறுகளை விட்டிருக்கின்றார்கள். ஒரு சிங்கள பேரினவாதம் ஆகிய பௌத்த தேசம் மக்களுக்கு தவறு விட்டிருக்கின்றது, தமிழ் மக்களுக்கு, தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு தவறு விட்டிருக்கின்றது. பல தமிழ் தலைவர்களை ஏமாற்றி இருக்கின்றோம். இனி ஏமாறுவதற்கு தலைவர்கள் தயாராக இருந்தாலும் மக்கள் தயாராக இல்லை என்பதை இந்த தேர்தல் முடிவு நிச்சயமாக காட்டும் என்பதை நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றேன். நன்றி. இதில் என்ன விடயம் என்றால், நீங்கள் சொல்லுகின்ற போது இந்த 7 தமிழ் கட்சிகள் அதிலே இணைந்திருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சி அதிலே இணையவில்லை. இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கின்ற ஒரு சாரார் பொது வேட்பாளரை, தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கக்கூடாது என்கின்ற முடிவை எடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் இன்னொருவரை ஆதரிக்கணும் என்ற முடிவை எடுத்திருக்கின்றார்கள். அதில் நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் அந்த கூட்டத்திலே எடுத்த முடிவிலே எல்லோரும் அல்ல, அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டவர்கள் அந்த முடிவை எடுத்திருக்கின்றார்கள். அது அவர்களின் கருத்து, ஜனநாயக உரிமை இருக்கின்றது, அதை அவர்களின் கருத்தாகத்தான் நான் பார்க்கின்றேன். ஆனால் அந்த கருத்துக்கு வந்ததுக்கு பிறகு நீங்கள் ஊடகங்களிலே, சமூக ஊடகங்களிலே அதில் இருக்கக்கூடியவர்கள் கூறுகின்ற கருத்துக்கள் அதை நீங்கள் பார்க்கலாம். அதில் குறிப்பாக முல்லைத்தீவு சென்றவர்கள் அல்லது ஏனைய இடங்களில் இருந்து கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் அல்லது திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழரசு கட்சியவர்கள் அவர்கள் முழுமையாக அவர்களே ஒரு முடிவு எடுத்திருக்கின்றார்கள். ஏனைய மாவட்டங்களில் இருக்கக்கூடியவர்கள் வட்டார ரீதியாகவும் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்ற கருத்தையும் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே கருத்துக்கள் வருவது என்பது இயல்பு, ஆனால் முடிவெடுக்க வேண்டியது என்பது மக்களின் கடமை. இதுதான் நான் இதில் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றேன். இந்த முடிவெடுப்பது நான் அல்ல, என்னை முடிவுக்கு கொண்டு வந்த எங்கள் பொது கட்டமைப்பு தான் அந்த முடிவுகள் எடுப்பார்கள். அதில் உண்மையில் இந்த மீனவர் பிரச்சனை என்பது ஒரு தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை. அதில் தொடர்ச்சியாக கதைப்பது, அதில் விலகுவது, அதுக்கான ஒரு அமைச்சரை இங்கே போடப்பட்டிருக்கிறார். அமைச்சரும் கதைப்பது, அங்கிருந்து மீனவர்களை பிடிப்பது என்பது அது தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதை தீர்க்க வேண்டியது இலங்கை அரசாங்கத்தின் ஜனாதிபதியும் அமைச்சரவையும் அதுக்கான முடிவெடுக்க வேண்டும். நாங்கள் இப்பொழுது இருக்கின்ற தேர்தல் வந்து உண்மையில் நான் ஜனாதிபதியாக வந்து அதுக்கான வாக்குறுதி தருவதற்கான ஜனாதிபதி அல்ல. ஆனால் இவ்வாறான பிரச்சனைகளை தீர்க்கப்படவில்லை, அதற்காகத்தான் நாங்கள் எங்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து அதை தீர்க்கப்பட வேண்டும் என்ற விடயங்களை எங்கள் 22ஆம் தேதிக்கு முன்பு அந்த மீனவர் பிரச்சனை மாத்திரமல்ல, நில அபகரிப்பு பிரச்சனை இருக்கின்றது, மீனவர் பிரச்சனை இருக்கின்றது, வாழ்வாதார பிரச்சனை இருக்கின்றது, காணாமல் போனவர் ஆக்கப்பட்ட பிரச்சனை இருக்கின்றது, இணைந்த வடகிழக்கிலே திட்டமிட்ட குடியேற்ற பிரச்சனை இருக்கின்றது, மேய்ச்சல் தரை பிரச்சனை இருக்கின்றது. அது பிரச்சனை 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 என்று தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படாத காரணத்துக்காகத்தான் நாங்கள் அதை வெளியில் கொண்டு வருவதற்காகத்தான் இந்த பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் இறக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அதற்கு பிறகு அவர்களை உணர வைப்பதற்காக இந்த பொது கட்டமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் அவர் வருகின்ற ஜனாதிபதிகளுடன் பேசி அடுத்த கட்டத்தில் எதை கொண்டு போக செல்லலாம் அல்லது அடுத்த கட்டத்துக்கு சர்வதேச ரீதியாக எதை கொண்டு செல்லலாம் என்பதை அவர்கள் தீர்மானிப்பார்கள். அதற்கு நான் உடந்தையாக இருப்பேன், அவ்வளவுதான்.
வணக்கம். நான் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் மன்னார் மாவட்ட பொறுப்பாளர். அதேபோன்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் செயலராகவும் கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். என் பேர் வசந்தன். இன்று உண்மையிலேயே இந்த பொது கட்டமைப்பினால் நியமிக்கப்பட்டிருக்கின்ற வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்து தமிழீழ விடுதலை இயக்கம் மும்முரமாக தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்திலே ஒரு சில கருத்துக்களை நான் சொல்ல வேண்டும். தமிழ் மக்களின் தற்போதைய பிரச்சனைகளை வெளி உலகத்திற்கு கொண்டு வருவதற்காக இந்த தேர்தலில் நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறோம். இந்த தருணத்திலே எமது தமிழர்களே எமது தமிழருக்கு எதிராக நிற்கின்ற ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. உதாரணமாக சுமந்திரன் அவர்களின் தலைமையிலே ஒரு அணியாக செயற்படுகின்ற தமிழரசு கட்சியிலே அவர்கள் சஜித் பிரேமதாஸ் என்ற ஒரு சிங்கள இனவாத தலைவருக்கு ஆதரவு தெரிவிப்பது என்று முடிவெடுத்திருக்கின்றார்கள். இது ஒரு வெட்கப்படக்கூடிய விஷயம். எனவே தமிழீழ விடுதலை இயக்கம் வன்மையாக இந்த தருணத்திலே சுமந்திரன் அணியை கண்டிக்கின்றது. இந்த முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தமிழீழ விடுதலை இயக்கம் கேட்டுக்கொள்கின்றது. எனவே அவர்கள் இதை தேர்தலுக்கு முன்பாக அதை மாற்றி, தங்களது கருத்தை மாற்றி, தங்கள் முடிவை மாற்றி எமது பொது வேட்பாளருக்கு ஆதரவு அளிப்பார்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். அதேபோன்று மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீன் அவர்கள் சொல்கின்றார், குர்பான் கொடுப்பதற்காக எமது அரியந்திரன் ஐயா அவர்களை இந்த தேர்தலை போட்டியிட வைத்திருக்கின்றார்கள் என்று. அவர் எமது தமிழ் மக்களை குர்பான் கொடுத்து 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 தனது இனத்திற்காக சலுகைகளை பெற்று சிங்கள இனவாதிகளுடன் இணைந்து எமது இனத்திற்கு எவ்வாறான துரோகங்களை இழைத்திருக்கின்றார் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். மன்னாரிலே வள கொள்ளை போவதற்கு முக்கியமான காரணமாக இருப்பது ரிசாட் பதியுதீன். உதாரணமாக டைட்டானியம் போன்ற கனிய வளங்களை இன்று அவர்கள் அள்ளிச் செல்வதற்கு காரணமும் இந்த ரிசாட் பதியுதீன். அவ்வாறான தேவைகளை தனது மக்களுக்காகவும் தனது சுய தேவைக்காகவும் தான் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இனவாதிகளுடன் இணைந்து தேர்தலில் ஈடுபட்டு தான் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும், தான் நினைக்கும் காரியங்களை சாதிக்க வேண்டும் என்பதற்காக அவர் எமது இனத்தின் உரிமைகளுக்காக நாங்கள் போட்டியிடும் எமது வேட்பாளரை கேவலமாக கடத்தி கொண்டிருக்கின்றார். அதற்காக தமிழீழ விடுதலை இயக்கம் மன்னார் மாவட்ட தமிழீழ விடுதலை இயக்கம் வன்மையாக அவருக்கு கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அவர்கள் தனது வாயை அடக்கி வைத்திருக்க வேண்டும் என்று தமிழீழ விடுதலை இயக்கம் சார்பாக நாங்கள் கேட்டு வன்மையாக கண்டிக்கின்றோம்.